இனிய காலை வணக்கம்.
இனிய காலை வணக்கம்.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
மகதிஸ்ரீயில் தினம் ஒரு யோகாவில் இன்று நாம் செய்து காண்பிக்க இருப்பது பெடல் ஆசனம் செய்வது எப்படி என்பதை நாம் செய்து காண்பிக்க போகிறோம். மிகவும் எளிமையான இந்த பெடல் ஆசனத்தை அனைவரும் சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை செய்து பலனடையுமாறு நாம் கேட்டுக்கொள்கிறோம். நாம் தினமும் இந்த ஆசனங்களை செய்வோமானால் உடல் தகுதி பெற்று ஆரோக்கியமாக வாழ்வதற்கு நாம் உடலை அமைத்து கொள்ள வேண்டும். இந்த பெடலாசனத்தை முதலில் ஒரு பதினைந்து எண்ணிக்கையும் அதற்கு சற்று மூச்சு சுவாசமாகவும் பிறகு ஒரு பதினைந்து எண்ணிக்கையும் மூச்சு சுவாசமும் செய்து நாம் அதற்குண்டான பலன்களை பின்னால் பார்ப்போம். இந்த ஆசனங்கள் செய்வதற்கு முன்னால் உடலை நாம் ஆரோக்கியமாக வைத்து கொள்ள வேண்டுமானால் வெறும் வயிற்றில் நாம் இந்த யோகாவை செய்வோமானால் உடலை தினமும் நாம் ஆரோக்கியமாக வைத்து கொள்ளலாம். காலை எழுந்தவுடன் பல் துலக்கி பாத்ரூம் சென்றுவிட்டு பிறகு இந்த யோகாவை செய்ய ஆரம்பிக்க வேண்டும். வயதிற்கு தகுந்தாற் போல நேரத்திற்கு தகுந்தாற் போல அந்த ஆசனங்களின் எண்ணிக்கையும் நேர அளவையும் நீங்களே தயார்படுத்தி கொள்ளலாம். ஆனால் தினமும் உங்களுக்கு ஆசனங்கள் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் உடலை நேர்த்தியாக வைத்துக்கொள்ள முடியும், தசைகள் பிடிப்பு இல்லாமல் வைத்துக்கொள்ள முடியும். அதனால் தினமும் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, இதை நீங்கள் கடைப்பிடித்து தினமும் யோகாவை செய்யுங்கள். மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகாவை தினமும் பார்த்து மகிழுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு எல்லாரும் அனைவரும் பார்த்து வீடியோவை பார்த்து நீங்கள் கமெண்ட் செய்யுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றாக தகுதியாக யோகாவை கற்றுக்கொண்டு அனைவருக்கும் சொல்லிக் கொடுங்கள். இப்பொழுது நாம் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்கு என்ன வேணும்? ரத்தம் வேணும். இந்த இரத்த விருத்தி செய்வதற்கு உங்களுக்கு இன்றைக்கி பானங்கள் எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறமேலுக்கு யோகாவுக்கு போக போகிறோம். இந்த இரத்த விருத்தி பானம் மிகவும் எளிமையாக தயாரிக்கக்கூடிய பொருள். வெள்ளை பூசணிக்காய் ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கொள்ளுங்கள். கேரட்டு ஒரு ஐம்பது கிராம், வெள்ளரி பிஞ்சி ஒரு ஐம்பது கிராம், தக்காளி ஒரு நூறு கிராம், புதினா ஒரு கைப்பிடி அளவு, இஞ்சி ஒரு பத்து கிராம் இந்த சிறிய துண்டு, வெல்லம் வந்து ஒரு கால் கிலோ வந்து முந்நூறு கிராம் வரைக்கும், எலுமிச்சம்பழம் ஒரு ரெண்டு பழம் எடுத்துங்க. இதை என்ன செய்யணுன்னா காய்களை எல்லாம் நல்லா சீவிக்குங்க. இந்த இதுமாரி மேலே உள்ளதெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு கழுவிட்டு அந்த சீவுவாங்க பார்த்தீங்களா, சீவி அதை தூளாக பூவாக ஆக்கி வச்சிங்க. இந்த புதினா இஞ்சி இதெல்லாம் வந்து என்ன பண்ணி புதினாவை அப்படியே நறுக்கிக்கிங்க. நறுக்கிக்கிட்டு மீ இஞ்சியை வந்து நல்லா சுத்தம் பண்ணி மேலே மட்டும் இது லேசாக இது பண்ணிங்க, நறுக்கிங்க சுத்தமாக. இது எல்லாத்தையுமே தயார் பண்ணி வச்சுட்டு மிக்சியில் போட்டு அடிங்க. மிக்சியில் போட்டு அடித்ததுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து புழிஞ்சிங்க. அதுக்கப்புறமேலுக்கு வெல்லம், இந்த வெல்லத்தை வந்து சர்க்கரையை ஆக்கி அதை வந்து கரைச்சி நல்லா பானம் தயார் பண்ணிக்கிட்டிங்கன்னா இதை தினமும் நீங்கள் குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா ரத்த விருத்தி ஆகும். அதனால் தினமும் உங்களுக்கு ஒன்று ஒன்று சொல்லுவோம். அதை நீங்கள் பயன்படுத்தி அனைவரும் பயன்படுத்தினீங்கன்னா நமக்கு வந்து எத்தனை பாயிண்ட் இருக்கணும்? சாதாரணமாக பன்னெண்டு பாயிண்ட் இருக்கணும் ரத்தம். சில பேருக்கு ஒம்பது இருக்கும், சில பேருக்கு எட்டு இருக்கும். அதுமாரி இருக்கக்கூடாது. அதனால தான் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் நமக்கு நோய்கள்லாம் உள்ளார அட்டாக் பண்ணுறது. ரத்தம் வந்து நம்ம ரத்தத்தோட அளவை டெஸ்ட்டு பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு இந்த ரத்த விருத்தி பானம் இயற்கையாக உள்ளது. நீங்கள் கிடைக்க இதுக்கு வந்து நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டியதில்லை. வெள்ளை பூசணிக்காய் கிடைக்கும், கேரட்டு கிடைக்கும், வெள்ளரி பிஞ்சு கிடைக்கும், தக்காளி கிடைக்கும், புதினா கிடைக்கும், இஞ்சி கிடைக்கும், வெல்லம் கிடைக்கும், எலுமிச்சம்பழம், இது எல்லாமே நார்மலாக உள்ளது. இதை தினமும் நீங்கள் போட்டு குடிச்சிட்டே வாங்க, ரத்த விருத்தியாகும். இப்பொழுது நாம் பெடல் ஆசனம் செய்வது எப்படி என்பதை நாம் முதல் சுற்றுக்கு செல்லப் போகிறோம். முதலில் கால்களை நன்றாக நீட்டிக்கொண்டு கால்களுக்கு அசைவு கொடுங்க. அசைவு கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு காலை மடக்கி ஒரு ஐந்து முறை செய்யுங்க. அதே போல் இந்த காலையும் வலது கால் மிகவும் எளிமையாக உள்ளது தான். அஞ்சு நடை செஞ்சிட்டிங்களா? இப்போ நேராக படுத்துங்க. நல்லா காலை நீட்டிக்கிட்டு படுத்து தலையை வந்து நல்லா தலை கீழே வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு கைகளை நல்லா நேராக வச்சிங்க. காலை அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு இப்போ எண்ணிக்கை.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது.
இப்பொழுது நாம் சாதாரண நிலைக்கு வாங்க. வாங்கி எழுஞ்சி உட்காந்துங்க. உட்காந்துக்கிட்டு பத்மாசனத்தில் இருந்தால் ரொம்ப நல்லது. பத்மாசனத்தில் சின்முத்திரை வச்சுக்கிட்டு கண்களை மூடிங்க. இப்போ மூச்சு சுவாசம். இப்பொழுது நாம் சாதாரண நிலைக்கு வந்து அமர்ந்து கொள்ளுங்கள். இந்த மூச்சு சுவாசம் செய்வதனால் நம்ம முதல்ல செஞ்சோம் இல்லைங்களா, கடினமே இருக்காது. யோகாசனங்கிறத பொறுத்த வரைக்கும் மிகவும் எளிமையானது. உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வது, உடலில் உள்ள உள் உறுப்புகளுக்கு செய்யக்கூடிய ஆசனமாகும். இது வந்து தேக பயிற்சி கிடையாது, உடற்பயிற்சி கிடையாது. இது உள் உறுப்புகளுக்கு செய்யக்கூடிய மிகவும் எளிமையான ஆசனமாகும். பார்ப்பதற்கு மிகவும் எளிதாக இருக்கும். இது தினமும் நீங்கள் செய்து பழகுவோமானால் அதில் அவ்வளோ பலன்கள் இருக்குது. அதை நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம். இப்பொழுது நாம் மீண்டும் இரண்டாவது சுற்றுக்கு செல்லப் போகிறோம். அனைவரும் பாருங்கள்.
காலை முன்னாடி ஒரு அஞ்சு நல்லா பார்த்துங்க. One two three four five six seven eight nine ten. அதே மாதிரி காலை இப்படி தூக்கிங்க. One two three four five six seven eight nine. காலை வந்து சுற்றுங்க இடதுபுறமாக ஒரு ஐந்து முறை. ஏன் இது நம்ம செய்கிறோம்னா, கால் வலி இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப நேரம் நின்றுட்டு வேலை செய்கிறாங்கல்ல, அவங்களாம் வந்து கால் வலி வரும். அப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க, இந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு முன்பக்கம் ஒரு ஒரு பதினைந்து எண்ணிக்கை, அதே மாதிரி நல்லா இப்படி இழுத்து பின்னாடி செய்யணும். அதேமாதிரி ஒரு பதினஞ்சு எண்ணிக்கை இதேமாதிரி செஞ்சுட்டு நீங்கள் ஏஞ்சி நின்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் வலியே இருக்காது. உடனடியாக தீர்க்கக்கூடிய இது ஒரு மருந்தாகும். அதனால் யோகாவை அனைவரும் பயன்பெற வேண்டும். செஞ்சு எல்லாருமே பழகிக்கிங்க. இப்பொழுது நாம் மீண்டும் இரண்டாவது நிலைக்கு செல்ல போகிறோம். முன்னாடி வலது காலை தூக்கணுமா, இப்போ இடது கால் நல்லா படுத்துங்க. கையை நல்லா நேராக வச்சிங்க. காலை பெடல் போடுற மாரி அப்படியே.
எண்ணிக்கை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினைந்து பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது.
இப்பொழுது நாம் மூச்சு சுவாசம் செய்ய போகிறோம். உடலை நேர்த்தியாக வச்சுங்க. ஐந்து மூச்சு சுவாசம் செய்தோம். இப்பொழுது நாம் எந்த ஆசனம் செய்தாலும் மூச்சு சுவாசம் செய்தோன்னா உடலே களைப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம செஞ்சது பெடல் ஆசனம். இந்த பெடல் ஆசனம் வந்து என்ன செஞ்சால் என்ன பலன் என்கிறத நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். இடுப்பு தசைகள் நன்றாக இயங்கும். படுத்திருக்க பார்த்தீங்களா, படுத்திருக்கக்குள்ள நினைவாற்றல் அதிகரிக்கும். அதாவது உடலை வந்து சாந்தி ஆசனம் போல் படுத்துட்டு நம்ம வந்து மனதை ஒருநிலைப்படுத்துகிறோம், தியான நிலைக்கு போகிறோம். அப்படி போகக்குள்ள இடுப்பு தசைகள்லாம் நன்றாக இயங்கும். கால்களை வந்து மடக்குவதால், கால்களை மடக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அப்போ கால் வந்து நடுக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள் தெரியும். அப்போ நடுக்கக்குள்ளே என்ன ஆகும்னா அந்த தசைகள், வீணான தசைகள்லாம் இருக்குல்ல, கொழுப்புகள்லாம், இதெல்லாம் வந்து குறைஞ்சி தேவையில்லாத அந்த கொழுப்புகள்லாம் குறைஞ்சி கால்களுக்கு நன்றாக வலுவூட்டக்கூடும். நரம்பு சுருட்டல், அதாவது வெரிகோஸ் இருக்கிறவங்க இதை தினமும் செய்யுங்க. செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரத்த ஓட்டம் நல்லா இதாகும். ரத்த ஓட்டம் போடுச்சுனாலே உங்களுக்கு அந்த நரம்பு சுருட்டலே வராது. ரத்தம் ஓடாததுனால தான் தேங்கி தான் உங்களுக்கு அந்த இதை வந்து மடக்கிக்கிட்டு உங்களுக்கு அந்த நரம்பெல்லாம் வெளியில் தெரியறது. அதெல்லாம் வந்து தினமும் நீங்கள் இந்த மாதிரி கால்களுக்கு வலுவூட்டக்கூடிய என்னென்ன ஆசனங்கள் இருக்கோ அவ்வளவும் செய்யுங்க. செஞ்சிங்கன்னா நரம்பு சுருட்டல் வராமல் தடுக்கப்படக்கூடும். தசைகள் வந்து வலுவூட்டப்படுகிறது. கால்களை கால்களுக்கும் கைகளுக்கும் தசைகள் தேவையில்லாத கொழுப்புகள்லாம் நீக்கி உங்களுக்கு உடலை ஆரோக்கியமாக வைத்தணும். இந்த மனதை ஒருநிலைப்படுத்துறீங்க பார்த்தீங்களா, இந்த ஒருநிலைப்படுத்தக்குள்ளே உடலில் உள்ள அசதி பூராவே எல்லாமே போயிடும். மன ரத்த ஓட்டம் வந்து சீராகி ரத்த ஓட்டம் சீராக போணுச்சுனாலே மூளை வந்து சுறுசுறுப்பாகிக்கும். மூளை சுறுசுறுப்பாகிடுச்சுன்னா என்ன பண்ணணும்னா நினைவாற்றலை வந்து நமக்கு அதிகரிச்சிடும். வயிறு வந்து இந்த படுத்திருக்க பார்த்தீங்களா, காலை தூக்கக்குள்ளே அந்த வயிற்றில் உள்ள தேவையில்லாத கொழுப்புகள்லாம் வந்து உங்களுக்கு குறையும். அதே போல் மலம் வந்து கழிக்கிறதுக்கு உங்களுக்கு மிகவும் சிறந்த ஒரு இதாக இருக்கும். பார்க்கறதுக்கு தான் மெலி இது தெளிமையாக தெரியும் இந்த பெடலாசனம். இதுவே வந்து இந்த பெடலாசனம் காலை நிறுத்துகிறோம் பார்த்தீங்களா, அதேமாதிரி கையையும் காலையும் அசைச்சோம்னா அது பெடல் சைக்கிளில் பெடல் போடுற மாதிரி ஆகும். அது வேறு ஒரு மாதிரியாக இருக்கும் அது. அதனால் இடுப்பு தசைகள் நன்றாக இயங்கும். கால்களை மடக்குவதால் நரம்பு சுருட்டல்கள் வராமல் தடுக்கக்கூடும். தசைகள் வந்து வலுவூட்டப்படுகிறது. தேவையில்லாத கொழுப்புகள்லாம் உங்களுக்கு வெளியாகிடும். அது ஒரு பக்கமாக ஒதுக்கி விட்ரும். மனதை ஒருநிலைப்படுத்தி உங்களுக்கு வந்து சாந்தி ஆசனம் போல் இருக்கும் இது. அதே போல் உடல் வந்து அசதி வராமல் தடுக்கக்கூடும். உடலில் அசதியே இருக்காது. இது சில பேர் சோம்பேறித்தனமாக இருக்கும், அது மாதிரிலாம் இருக்காது. இது மிகவும் ஈஸியாக இருக்கும், செய்யறதுக்கும் ஈஸியாக இருக்கும், உடலுக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். ரத்த ஓட்டம் சீராகி மூளையில் மூளை வந்து சுறுசுறுப்பாயிடும். சுறுசுறுப்பானோன்னே உங்களுக்கு நினைவாற்றல் அதிகரிக்கும். அதே போல் தினமும் நீங்கள் இந்த ஆசனங்களை செய்து பலனடையணும். மகதி ஸ்ரீயின் தினம் ஒரு யோகாவை பார்த்து மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.